சிங்கப்பூரில் இருந்து தமிழகம் வந்தடைந்த உலக செஸ் சாம்பியன் குகேஷிற்கு தமிழக அரசு சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிங்கப்பூரில் பதினான்கு சுற்றுலாக உலக செஸ் சாம்பியன் தொடர் நடைபெற்றது. இதில் தமிழக கிராண்ட் மாஸ்டர் குகேஷும் சீன கிராண்ட் மாஸ்டர் டிங் லிரெனும் மோதினர். பரபரப்பாக நடைபெற்ற இறுதிச் சுற்றில் டிங் லிரெனை வீழ்த்தி குகேஷ் உலக சாம்பியன் ஆனார். இதன் மூலம் மிக இளம் வயதில் உலக செஸ் சாம்பியனாகி பதினெட்டு வயதேயான குகேஷ் வரலாற்று சாதனை படைத்தார். இந்நிலையில் சிங்கப்பூரில் இருந்து விமானம் மூலம் பெற்றோருடன் குகேஷ் சென்னை வந்தடைந்தார். விமான நிலையத்தில் தமிழக அரசு சார்பில் குகேஷிற்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் உறுப்பினர் செயலர் மேகநாத் ரெட்டி உள்ளிட்டோர் பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்தும் செஸ் சாம்பியன் குகேஷை வரவேற்றனர்.
வீட்டுக்கு வீட்டுக்கு இந்த ட்ராஃபி கொண்டு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப வருஷமா என்னோட கனவு.
பூல என்ன கிடைச்சிட போகுதுன்னு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இங்க ஒருத்தர் ஒரு ஏக்கர் மலர் விவசாயம் பண்ணி முப்பது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
ஸோ இங்கே வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் எல்லாருக்கும் உங்களோட எந்தூசியாசம்க்கு ரொம்ப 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 நன்றி.
பையன் வெற்றி பெற்று வெற்றி பெற்றிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து விமான நிலைய வளாகத்தில் திரண்டிருந்த பள்ளி மாணவர்கள் குகேஷ் குகேஷ் என உற்சாக கோஷம் எழுப்பி உலக சாம்பியன் குகேஷை ஆரவாரத்துடன் வரவேற்றனர். பின்னர் the new king in the kingdom of chess என எழுதப்பட்டிருந்த செஸ் போர்டு போல் அலங்கரிக்கப்பட்டிருந்த வாகனத்தில் குகேஷ் அழைத்துச் செல்லப்பட்டார். உலக செஸ் சாம்பியன் குகேஷை பார்க்கும்போது தங்களுக்கு உத்வேகமாக இருப்பதாகவும் குகேஷை போல் தாங்களும் வெல்வோம் என்றும் பள்ளி மாணவர்கள் கூறியுள்ளனர்.
ஸ்கூலில் ஒன் மந்த்துக்கு முன்னாடி இருந்தே எங்கே பார்த்தாலும் குகேஷ் குகேஷ் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆயிருக்காரு அவர். இப்போ எங்கே பார்த்தாலும் அவரோட கட் அவுட் பேனர். ஆனால் ஸ்கூலில் இவ்வளோ பண்ணி எங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவரை பார்க்கும் போதே ஒரு மாதிரி இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. அது இவ்வளோ கூட்டம், எல்லாரும் ப்ரெஸ் நிறையா பேர் வந்து அவர் இன்வைட் பண்ணுறது, அதுவும் இவ்வளோ சின்ன வயசில் எங்களோட ஒரு வயசு மூத்தவர் அவ்வளோதான். ஆனால் பெரிய இவ்வளோ பெரிய இடத்துல இருக்காரு. எங்களுக்கும் அவரை மாதிரி ஆகணும், இன்னும் பெரிய ஆள் ஆகணும்.
அவ்வளோ டெடிக்கேட்டடாக கேம் விளாடுவாங்க. ஸோ அதுதான் அவங்கள இவ்வளோ தூரம் கொண்டு வந்து. ஸோ அது இந்த டென் இயர்ஸாகவுமே அவங்க அப்படியே இருந்திருக்காங்க. ஸோ அவ்வளோ டேஸ்க்கான கிடச்ச ரிசல்ட் தான் இது.